அறந்தாங்கி வழியாக திருப்பதி சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் புதன்கிழமை வாராந்திர சிறப்பு விரைவு ரயில். வண்டி எண் 07695 மற்றும் 07696 சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில். இம்மாதம் முழுவதும் வாரந்தோறும் புதன்கிழமை 11, 18, 25 ஆகிய தேதிகளில் சார்லப்பள்ளி முனையத்திலிருந்து வண்டி எண் 07695 ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு விரைவு ரயில். சார்லப்பள்ளி மாலை 4:45 மணிக்கு புறப்பட்டு நெல்லூர் ரேணிகுண்டா வழியாக மறுதினம் வியாழன் திருப்பதி காலை 7:05, 7:10 மணி காட்பாடி. திருவண்ணாமலை பிற்பகல் 12:26, 12:28 மணி. விழுப்புரம் பிற்பகல் 1:45, 1:50 மணி. மறுதினம் வியாழன் 12, 19, 26. மயிலாடுதுறை மாலை 3:56, 3:58 மணி. திருவாரூர் மாலை 4:45, 5:05 மணி. திருத்துறைப்பூண்டி மாலை 5:37, 5:39 மணி. முத்துப்பேட்டை மாலை 6, 6:01 மணி. அதிராம்பட்டினம் மாலை 6:12, 6:13 மணி. பட்டுக்கோட்டை மாலை 6:28, 6:30 மணி. பேராவூரணி மாலை 6:47, 6:48 மணி. அறந்தாங்கி இரவு 7:14, 7:15 மணி. காரைக்குடி இரவு 8:25, 8:30 மணி. ராமேஸ்வரம் இரவு 11:55 மணிக்கு சென்றடையும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை 13, 20, 27 ஆகிய தேதிகளில் வண்டி எண் 07696 சார்லப்பள்ளி சிறப்பு விரைவு ரயில். ராமேஸ்வரம் காலை 9:10 மணிக்கு புறப்பட்டு காரைக்குடி 11:55, 12 மணி. அறந்தாங்கி பிற்பகல் 12:29, 12:30 மணி. பேராவூரணி பிற்பகல் 12:51, 12:52 மணி. பட்டுக்கோட்டை பிற்பகல் 1:13, 1:15 மணி. அதிராம்பட்டினம் பிற்பகல் 1:29, 1:30 மணி. முத்துப்பேட்டை பிற்பகல் 1:41, 1:42 மணி. திருத்துறைப்பூண்டி பிற்பகல் 2:03, 2:05 மணி. திருவாரூர் பிற்பகல் 3:15, 3:25 மணி. மயிலாடுதுறை மாலை 4:05, 4:07 மணி. விழுப்புரம் இரவு 7:45, 7:50 மணி. திருவண்ணாமலை இரவு 9:10, 9:12 மணி. திருப்பதி அதிகாலை 2:25, 2:30 மணி. ரேணிகுண்டா நெல்லூர் வழியாக சனிக்கிழமை 14, 21, 28 மாலை 5:45 மணிக்கு சார்லப்பள்ளி முனையம் சென்றடையும். பயண தேவையுடையோர் இச்சிறப்பு விரைவு ரயில் சேவையை பயன்படுத்தி தொடர்ந்து இச்சிறப்பு விரைவு ரயில் சேவையை நிரந்தர சேவையாக பெற்றிட துணை நிற்க வேண்டுகிறேன். குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான விரைவான பயணம். அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் டிக்கெட் பதிவு செய்யும் வசதிகள் உள்ளது. பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளவும். ரயில் சேவை செய்திகளில் என்றென்றும் உங்கள் ATQ news Anand.